அமாவாசை நாளில் வீட்டில் கோமியம் தெளிக்கிறதை கண்டிருப்பீர்களா? நம் மரபில் கோமாதை என்பது ஒரு தெய்வீக தாய். அவளிடமிருந்து கிடைக்கும் புனித பரிசுதான் கோமியம். இது வெறும் கோமியம் அல்ல, தெய்வீக சக்தி நிரம்பிய ஆன்மீக சுத்திகரிப்பு. கோமியம் தெளிக்கும் போது நோய்கள், மனுளைச்சல், தீய ஆற்றல்கள் எல்லாம் விலகும். அதே நேரத்தில் நன்மை, அமைதி, பாசம் மற்றும் ஐஸ்வர்யம் நிலையாகும். மகாலட்சுமி அவர் வீடு வர விரும்பும் போது முதலில் பார்ப்பது என்ன தெரியுமா? இது ஒரு தூய்மையான இடமா, அமைதியான வீடா என்பதை. நம் வீடு கோமியம் மூலம் சுத்தம் செய்யப்படும் போது மகாலட்சுமியின் அன்பும் அந்த வீட்டில் தங்கிக் கொள்வாள் என நம்பப்படுகிறது. அறிவியல் ரீதியாக கோமியம் ஒரு சிறந்த நாட்டு கிருமி நாசினி. தீய பாக்டீரியாக்களை அழிக்கும், நல்ல வாசனை தரும் இயற்கை ஆயுதம் இது. எனவே நீங்கள் உங்கள் வீட்டில் பாசிட்டிவ் ஆற்றல், சாந்தி, லட்சுமி கடாட்சம் ஆகியவற்றை விரும்பினால் கோமியம் தெளிக்கும் இந்த ஆன்மீக பழக்கத்தை நாள்தோறும் தொடருங்கள். மகாலட்சுமி என்று கமாண்டு செய்யுங்கள். மகாலட்சுமி எப்போதும் உங்கள் வீட்டில் வாசம் செய்வாள். ஓம் நமோ நாராயணாய. மகாலட்சுமி கடாட்சம் எப்போதும் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கட்டும். இந்த கதையை விரும்பினால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் அற்புதமான புனித கதைகளுடன் விரைவில் சந்திப்போம்.